Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆடி மாதம் 17ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுடைய நீடிய பொறுமை. இன்றைய தியான வசனம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். தியானம். ஒரு விசுவாசியானவன் தன் மேய்ப்பரானவரை நோக்கி, ஐயா, ஊரிலே வாழும் அந்த ஐஸ்வர்யமுள்ள மனிதனை பாருங்கள். தேவனை அறிந்திருந்தும் தன் வேலையாட்களை கடுமையாக நடத்துகின்றான். எவருக்கும் சற்றேனும் இரக்கம் காட்டாத கல் மனதை உடையவனாக தன்னிடத்தில் கடன்பட்டவர்களை கடுமையாக நடத்தி வருகின்றான். மன்னிக்க மனதில்லாத அவனுக்கு ஏன் இன்னும் தண்டனை கிடைக்கவில்லை என்றான். அதற்கு மேய்ப்பனானவர் அந்த விசுவாசியை நோக்கி, மகனே, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமலும் இருக்கிறார் என்று வேதம் கூறுகின்றது. அதன்படிக்கு அவன் உணர்வடையும்படி அவன் மேலும் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கின்றார். மனம் திரும்பும்படி அதிக கிருபையை பொழிகின்றார். மனம் திரும்பிய உன்னையும் என்னையும் சொந்த குமாரர்களைப் போல நேசிப்பதால் அவ்வப்போது நம் தவறான எண்ணங்களை அறிந்து கடிந்து சிட்சிக்கிறார். அதிகமாய் பெற்றவன் அதிகம் கணக்கு கொடுக்க வேண்டும். அதுபோல அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் நாளை அவன் விருதாவாக்கினால் அவன் அதை குறித்து கணக்கு கொடுக்கும் நாள் உண்டு. பிதாவாகிய தேவனின் சித்தத்தை நிறைவேற்றுகின்றவர்களுக்கு பரலோக ராஜ்யம் நிச்சயமாக இருக்கின்றது போல அநியாயம் செய்கின்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு நிச்சயம். இதை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் காணலாம் என்று பதிலளித்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவ கிருபையை நீங்கள் விருதாவாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவனும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கின்றார். கிருபையின் நாட்களிலே வாழும் சிலாக்கியத்தை பெற்ற நீங்கள் நாட்களை விரயப்படுத்தாமல் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவனுடைய நீடிய பொறுமையை அற்பமாக எண்ணாதிருங்கள். ஜெபம் செய்வோம். என் இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்ற தேவனே, நீர் என்னை ஆசீர்வதிக்கின்றீர். அதனால் நான் செய்வதெல்லாம் சரி என்ற சுய கொள்கையோடு வாழாமல் உம் வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் தொடக்கம் 9ஆம் வசனம் வரை.